ஹாய் ஆல், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பிரபஞ்சம் எல்லாருக்குமே எல்லாத்தையுமே கொடுக்க ரெடியாக தான் இருக்குது. நீங்கள் கேட்குறது எல்லாமே. ஆனால் நீங்கள் என்னவா இருக்கீங்களோ அதை தான் அட்ராக்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை விட நீங்கள் என்னவா இருக்கீங்களோ அதை தான் அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஸோ உங்களுடைய எதிர்மறை எண்ணங்களை நீங்கள் விடுவிச்சு பாசிட்டிவான எண்ணங்களை உங்களுக்குள்ளே அடிக்கடி அடிக்கடி சொல்லிக்கிட்டு அதை ஆழ் மனசில் பதிய வைக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். இதுதாங்க நாங்கள் கிளாஸில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய நிறைய பேர் மா மாற்றங்கள், சின்ன சின்ன மாற்றங்கள், ஒரு டுவெல் டேஸ் தேர்ட்டின் டேஸ்க்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் பார்த்துருக்காங்க. இன்னும் பெரிய பெரிய சக்ஸஸ் ஸ்டோரியாக வெயிட்டிங்கில் இருக்குது. And coming January twenty six நாளன்னைக்கு சண்டே காலையில் பத்து டு பன்னெண்டு ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு ஒர்க் ஷாப் நடக்குதுங்க. ரிலேஷன்ஷிப் ஒர்க் ஷாப். உங்கள் கணவன் மனைவி இல்லை லவ்வர்ஸ் பிரச்சனை இல்லை ரிலேஷன்ஷிப்குள்ளே வேறு ஏதாவது ரிலேஷன்ஷிப்குள்ளே பிரச்சனை அப்படின்னா அது என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இந்த ஒர்க் ஷாப் வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி ஒரு சிஸ்டர் நாங்கள் கிளாஸில் ஃபாலோ பண்ணுற அந்த டெக்னிக்ஸை வேறு ஒருத்தவங்க ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது அவங்க அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்களுக்கு அது சால்வ் ஆகிருக்கு, ரொம்பவே சூப்பராக எஃபெக்டிவாக ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சந்தோஷமாக ஷேர் பண்ணதை எனக்கு இவங்க ஷேர் பண்ணாங்க, என்னுடைய ஸ்டூடெண்ட். ஸோ அதையும் நீங்கள் பார்க்கலாம்.
நகையெல்லாம் இருக்கும் முன்னாடி, நான் கொஞ்சம் முன்னாடி உள்ளது சொல்கிறேன். நகையெல்லாம் இருக்கும். நான் நகையெல்லாம் போட மாட்டேன், எனக்கு பிடிக்காது, நான் சிம்பிளாக தான் இருப்பேன். இந்த நெகட்டிவ் நீங்க சொன்ன அந்த உங்க வீடியோக்களை பார்க்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் தாட் அதான் வந்தது. நம்ம வந்து அந்த நெகட்டிவா நினைச்சதுனாலதான் நம்ம கிட்ட எதுவுமே இல்லாம போயிட்டு அப்படின்னு. உங்க வீடியோக்களை நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தேன். உங்களோட வீடியோக்களை பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப மாற்றம் எனக்கு. எனக்கு வந்து ரொம்ப மாற்றம்னா என் பர்ஸ்க்குள்ள வந்து பைசாவே இருக்காது மேடம். முன்னாடி பஸ் டிராவலுக்கு கொண்டு போவேன் வருவேன், அப்படிதான் இருக்கும்.
ம்
ஆனா இப்போ என் பர்ஸ்க்குள்ள வந்து பணம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு.
ம் சூப்பர். ம்
எப்பவுமே நான் டிராவல் பண்ணுவேன், மீன் ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா அவ்வளவுதான் என் பணம் இருக்கும்.
ம்
ஆனா இப்போ வந்து என் பர்ஸ்க்குள்ள பணம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு.
ம் ம் ம்
ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் ஏதோ ஒரு எதுக்காக உள்ள தேவைகளுக்குள்ள பணங்கள் என்கிட்ட இருக்கு. நான் வந்து அதையே ஒரு பெரிய பாசிட்டிவா நினைக்கிறேன், thank பண்றேன்.
ஆமா.
ஏன்னா நான் ரொம்ப நான் கையால எடுத்து அனுபவிக்கிறேன்.
ம் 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 ம்
எனக்கு வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷம்.
ம்
அதே போல வீட்லயும் வந்து கேக்குறாங்க, நீ எப்பவும் ஏன் பிரபஞ்சம் சொல்ற, ஏன் அந்த வீடியோக்களே பாக்குற, எது நடந்தாலும் நன்மைக்கேன்னு சொல்ற, மாறிட்ட.
ம் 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 ம்
இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா மேடம், எனக்கு முன்னாடி உள்ள அந்த கோபங்கள் எல்லாமே குறைஞ்சிருக்கு.
ம் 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 ஓகே.
முன்னாடி வந்து கொஞ்சம் கோபங்கள் அதிகமா வரும்.
ம்.
ஆனா இப்போ நான் இதுக்குள்ள வர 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 என்னோட கோபங்கள் குறைஞ்சிட்டு எல்லாமே ரொம்ப எந்த பிரச்சனைனாலும் அப்படியே ரொம்ப காமா சால்வ் பண்றேன்.
ம். ஓகே. ம். ம்.
அனுப்பிச்சிருந்தாங்க. ஏதாவது சொல்லு, என்ன பண்றது தெரியல, வேப்பிலெல்லாம் அரைச்சி போட்டேன் நான், மஞ்சள் இது போட்டேன் அது சொன்னேன். நான் வந்து சொன்னேன், அந்த இதுக்கு வந்து நிறைய தண்ணி குடிக்கணும், அதனால நீ ஒரு ஒரு தடவும் தண்ணி குடிக்கும்போது I am healthy, my skin is healthy, my body is healthy அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொஞ்சம் நல்ல வாக்கியங்கள் வந்து சொல்லிகிட்டே இரு, அஃபர்மேஷன் சொல்லுன்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லி கொடுத்து இது பண்ணேன் மேம். அவங்களும் வந்து விடாமல் நான் சொன்னது வந்து டெய்லி தண்ணி ஒரு ஒரு தடவை தண்ணி குடிக்கும் பொழுதும் தண்ணியை பார்த்து சொல்லிக்கிட்டே இருந்து சீக்கிரமாக குணமாகி நல்லா க்யூர் ஆயிடுச்சா மேம். வந்து நேற்று எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு நீ சொல்லி கொடுத்தது வந்து சொல்லி நல்ல எஃபெக்ட் தெரிஞ்சுது, நல்லா வேகமாக எனக்கு வந்து அம்மா வந்து இறங்கிட்டு நல்லா நார்மல் ஆயிட்டேன்டி நான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நேற்று ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு வந்து அதே மாதிரி ஏதோ அதிகமாக ஜெல்ல தடவின்ட்டாங்க உடம்புல, அதனால என்ன ஆயிடுத்து ஸ்கின் ஃபுல்லாக அலர்ஜி ஆயிடுத்து. அவங்களுக்கும் அம்மா தான் வந்திருக்குன்னு நினச்சிக்கிட்டு டாக்டர்கிட்ட காமிச்சதுக்கு இல்லை இல்லை இது ஏதோ ஸ்கின் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லவும் அவங்க அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க, எனக்கு ஏன் அடிக்கடி இந்த மாதிரி ஏதாவது உடம்பு சரியில்லாம போயிடுது. அவங்களுக்கு கை ஃப்ராக்சர் ஆச்சு, கால் ஃப்ராக்சர் ஆச்சு, ஒரு தொடர்ந்து அவங்களுக்கு ரெண்டு வருஷமா ஒரு மாதிரி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு ஏற்று விட்டு அந்த அம்மாவுக்கு. அதனால அதுக்காக கால் பண்ணி அவங்க இப்போ வேற இடத்துல குடுத்தனம் போயிருக்காங்க வீடு கட்டுறதுனால. ஸோ அவங்க கால் பண்ணி அம்மாவுக்கு ஏதாவது சொல்லு, ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் கொஞ்சம் ஃபீல் பண்ணி சொன்னாங்க மேம். சரின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து நாங்கள் பழகினவ தான் ஏற்று வீட்டில். அந்த அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த தண்ணி இதெல்லாம் சொல்லி அந்த three six nine method I am I am healthy I am ஹெல்த்தின்னு எழுதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன் மேம். பாவம் சொன்ன உடனேவே எழுத ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஸோ அந்த வாட்டர் டெக்னிக் வந்து அவங்களுக்கு நல்ல வேலை செஞ்சிருக்கு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு தான் மேம் நான் வந்து இப்போ மெசேஜ் பண்ணுறேன், voice message. Thank you so much ma'am. நீங்கள் சொல்லி கொடுத்ததுனால தான் எனக்கு இது தெரிஞ்சுது. மற்றவங்களும் இதனால பயனடைகிறாங்கன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இன்னும் நிறைய சக்ஸஸ் ஸ்டோரி வெயிட்டிங்கில் இருக்குங்க. அண்ட் நீங்களும் இந்த கிளாஸஸ்லாம் வேணும் அப்படின்னா மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு பர்சனல் கவுன்சிலிங் வேணும் அப்படின்னாலும் மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.